திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்தீங்கன்னா, செப்டம்பர் மாத பலன்களை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதம் பாத்துட்டீங்கன்னா வருட கிரகங்கள் எல்லாமே அப்படியே தான் இருக்காங்க. சனி மட்டும் வக்கரகதியில் இருக்கார். அதே போல மாத கிரகங்களாக இருக்கக்கூடிய சுக்கிரன், சூரியன், புதன், செவ்வாய் எல்லாருமே மாறுறாங்க. சுக்கிரன் பதினாலாம் தேதி கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு வரப்போகிறார். புதன் பதினஞ்சாம் தேதி சிம்மத்திலிருந்து கன்னிக்கு வரப்போகிறார். சூரியன் பதினாறாம் தேதி சிம்ம வீட்டிலிருந்து கன்னி வீட்டுக்கு வரப்போகிறார். செவ்வாய் கன்னியா வீட்டிலிருந்து துலா வீட்டுக்கு பதிமூணாம் தேதி மாறப்போகிறார். அப்போ ஒவ்வொரு ராசிக்கும் என்ன செய்வார், இந்த கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கு என்ன நன்மைகளை கொடுக்க போகுது அல்லது என்ன தீமைகளை கொடுக்க போகுது, எதுல நம்ம கவனமா இருந்துக்கணும், எதுல நாம வந்து எல்லா விஷயம் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம முழுமையாக இந்த பலன்களை நம்ம பார்க்கலாம். ஆஹ் முழுக்க முழுக்க கேதுவோட எல்லா கிரகமும் தொடர்பு கொள்றாங்க. கேதுதான் இருக்கக்கூடிய கிரகத்திலேயே ரொம்ப வலிமையான கிரகம். அப்ப ஒவ்வொரு கிரக சேர்க்கைகளும் உங்க ஜாதகத்துல இருக்கான்னு பாத்துக்கோங்க. சூரியன் கேது சேர்க்கை உங்க ஜாதகத்துல இருக்கான்னு பாருங்க. அதே போல சுக்கிரன் கேது சேர்க்கை உங்க ஜாதகத்துல இருக்கான்னு பாருங்க. புதன் கேது சேர்க்கை உங்க ஜாதகத்துல இருக்கான்னு பாருங்க. அடுத்தது சூரியன் கேது சேர்க்கையும் உங்க ஜாதகத்துல இருக்கான்னு பாருங்க. இந்த கிரக சேர்க்கைகள் எல்லாமே இருந்தால் நான் இப்ப சொல்லக்கூடிய கருத்துக்கள் எல்லாமே, நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு நிச்சயமாக நடப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. கிரகங்கள் நன்மைகள் தீமைகள் இரண்டுமே கலந்துதான் கொடுப்பாங்க. எந்த கிரகங்களாக இருந்தாலும் முழுமையான நன்மைகளையும் கொடுக்காது, முழுமையான தீமைகள் அப்படிங்கிறது கொடுக்காது. சோ இந்த கிரக சேர்க்கைகள் உங்க ஜாதகத்தில் இருக்கும் பட்சத்துல இந்த மாதம் நான் சொல்வது கண்டிப்பாக உங்க ஜாதக அடிப்படை ரீதியாக நடக்கும் அப்படிங்கிறதே மாற்று கருத்துக்கள் கிடையாது. இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி கிரகங்கள் வேலை செய்ய போகுது அப்படிங்கிறது இந்த மாத பலன்களை நம்ம பார்க்கலாம். துலா ராசிக்குண்டான செப்டம்பர் மாத பலன்களை பத்தி நம்ம பார்க்கலாம். துலா ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒண்ணு மற்றும் எட்டாம் அதிபதியான சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு இருக்கக்கூடிய வீடுன்னு பாத்தீங்கன்னா பத்தாம் வீட்டுல பதினாலாம் தேதி வரைக்கும் இருக்கிறார். அப்ப ராசி அதிபதி பத்தாம் இடம்னு சொல்லக்கூடிய தொழில் மற்றும் கர்மஸ்தானத்தில் அமையும் பொழுது பதினாலாம் தேதி வரைக்கும் தொழில ஒரு வளர்ச்சி. அவரை எட்டாம் அதிபதியும் ஆகிறதால கொஞ்சம் கடுமையான உழைப்பை போட வேண்டும். ராசி அதிபதி பத்துல இருந்தா தொழிலுக்குண்டான அடுத்த கட்ட பாதைகள் என்ன, அடுத்தது என்ன செய்யலாம், எதை நோக்கி போகலாம், எதை நோக்கி உங்க பயணங்கள் இருக்குது அப்படிங்கறது எல்லாமே சிறப்பாக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பையும் இந்த சுக்கிரன் ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். பயப்பட அவசியங்கள் கிடையாது. அதே போல பதினாலாம் தேதிக்கு மேல பாத்துட்டீங்கன்னா உங்களுடைய லாபஸ்தானமாக இருக்கக்கூடிய பதினொன்றாம் வீட்டுக்கு வரப்போகிறார். அதாவது பதினொன்னுல ஒரு கிரகம் இருக்கணும் அப்படிங்கிற, ஆனா முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா பதினொன்னுல நாலு கிரகங்கள் இருக்குது. அதீத லாபங்கள், அதீத பண வளர்ச்சி அப்படிங்கறதுல இருக்கும். ஆனா அங்க கேதுன்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகம் இருக்கிறதுனால பெருசா எதிர்பார்க்காதீங்க. கேது அப்படின்னு சொல்லக்கூடியவர் சிறுசு, சின்னது அப்படிங்கிறது, குறுகியது அப்படிங்கிறது அதற்கு பெயர். அப்போ பெருசா எதிர்பார்க்காதீங்க. சிறிய வருமானம், சிறிய தேவைகளை பூர்த்தி பண்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் எல்லாமே நிச்சயமாக இந்த கேது ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். அதே போல உங்க ஜாதகத்துல சுக்கிரன், ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதியே சுக்கிரன், துலா ராசியும் ரிஷப ராசியும் ஒரு பெண் சாபத்தினால ஒரு சாபம் பெற்ற ராசிகள் அப்படிங்கிற ஒரு விதிகள் உண்டு. அதுல ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரங்கள் இருக்கு. முழுக்க அந்த ராசிக்கு வந்து அந்த பெண் சாப அமைப்புகள் உண்டு.
அப்ப ராசி அதிபதியே உங்களுக்கு கேதுவோட சேரும் பொழுது முழுக்க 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 பெண் சாபத்தை அனுபவிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகளை இந்த மாதம் கொடுக்கும். உங்க ஜாதகத்துல சுக்கிரன் கேது சேர்க்கை இருந்தால் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. ஆண்களாக இருந்தால் பெண்களிடமும், பெண்களாக இருந்தால் ஆண்களிடமும் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். தேவையில்லாத ஒரு பழிபாவங்களை சுமக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் வரும். அதே போல பணம் கொஞ்சம் தொலைறதுக்கு உண்டான வாய்ப்புகளோ, தேவையில்லாத ஒரு சந்தோஷத்துல ஏதோ ஒரு மகிழ்ச்சி வரக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை, மன வருத்தத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுத்துருவாங்க. அதனால பெண் சாப ஜாதகமாக உங்க ஜாதகம் இருந்தால் இந்த மாதம் கொஞ்சம் கவனமாக இருந்து எல்லா விஷயத்தையும் செயல்படுத்துங்க அப்படிங்கிறது தான் உண்மை. அடுத்தது பாருங்க, உங்களுடைய ராசிக்கு இரண்டு மற்றும் ஏழாம் அதிபதியான செவ்வாய் பன்னெண்டுல போய் உட்கார்றாரு. அப்ப ரெண்டு குடையவர் பன்னெண்டுல இருக்கிறப்போ வர வருமானம் விரயமாகுது. வர வருமானம் உங்களுக்கு வந்து ஒன்னா தீர்த்த யாத்திரை கோயிலுக்கு செலவாகுது, அல்லது ஏதாவது ஒரு மருத்துவ செலவுக்கு போகுது அப்படிங்கிறது பதிமூணாம் தேதி வரைக்கும் நடக்கும். பதிமூணாம் தேதிக்கு மேல பாத்துட்டீங்கன்னா அந்த ராசிக்குள்ளேயே உங்களுக்கு செவ்வாய் வந்துடுவார். அப்போ பண வரவு பதிமூணாம் தேதிக்கு மேல நல்லா இருக்கும், பொருளாதார வளர்ச்சி சிறப்பா இருக்கும், உங்களுடைய பேச்சுக்கு ஒரு மரியாதை கிடைக்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. இவரே ஏழாம் அதிபதி ஆகி உங்களுக்கு பன்னெண்டுல இருக்கக்கூடிய இந்த பதிமூணாம் தேதி வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா புதிய வரன்கள் பார்க்க வேண்டாம். கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள், ஒரு பிரிவினைகள், சண்டை சச்சரவுகள், பயணங்கள் அதிகமாகிறது. அதே போல பாத்துட்டீங்கன்னா தூக்கம் குறைவாக இருக்கிறது. இந்த அமைப்பு எல்லாமே ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். இது உங்களுடைய ராசிக்குள்ள பதிமூணாம் தேதிக்கு மேல வரக்கூடிய காலகட்டங்கள்ல நிச்சயமாக உங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள் கைக்கூடி வர்றதுக்குண்டான அதீத வாய்ப்புகள் எதிர்பார்த்தபடி வரன்கள் அமையும். அடுத்தது சனி பகவான். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நம்ம முதல்லயே சொல்லியிருக்கோம், வக்கரத்துல இருக்கார். உங்க ஜாதகத்துல சனி வக்கரமாக இருந்தால் ஓரளவுக்கு குழந்தைகள் ரீதியாக, வீடு மனை சொத்துக்கள் ரீதியாக, ஆரோக்கியம் ரீதியாக ஒரு வளர்ச்சியை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். ஒருவேளை உங்க ஜாதகத்துல சனி வக்ரமாக இல்லைன்னா குழந்தைகள் ரீதியாக இது சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. வீடு மனை சொத்துக்கள் மாத்துறது இது எல்லாமே கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படிங்கறத இந்த சனியினுடைய வக்ரத்தினுடைய பலன்கள். அடுத்தது சூரியன். சூரியனை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு பதினொன்றாம் அதிபதி கேதுவோட இருக்கார். சூரியன் கேது சேர்க்கை ஜாதகத்தில் இருப்பது பிதிர் தோஷங்களையும் பிதிர்வழி கர்மாக்களையும் சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. அப்ப அப்படி இருக்கும்பொழுது உங்க ஜாதகத்துல அது இருந்தால் இந்த காலகட்டங்களில் நீங்க செய்யக்கூடிய திதி தர்ப்பணங்கள் எல்லாமே உங்களுக்கு ஓரளவுக்கு நன்மைகளையும் உங்களுக்கு இருக்கக்கூடிய தடை தாமதத்தையும் உடைத்து கொடுக்கும் அப்படிங்கிற அமைப்பும் சொல்லுதுங்க. இந்த சூரியனும் கேதுவும் ஜாதகத்தில் இல்லை என்றாலும் கூட ஓரளவுக்கு லாபத்தை நீங்க எதிர்பார்க்கலாம். எதிர்பார்த்து ஏன்னா பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதால ஓரளவுக்கு எதிர்பார்த்த லாபத்தை நீங்க பெற முடியும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. அடுத்தது இந்த சூரியன் பதினாறாம் தேதிக்கு மேல பன்னெண்டுக்கு வந்துருது. அப்ப பதினொன்றாம் தேதி பன்னெண்டுக்கு வரும்பொழுது பதினாறாம் தேதிக்கு மேல கொஞ்சம் விரைய செலவுகளும் உண்டு. கொஞ்சம் தேவையில்லாத சுப விரயங்களாக இருக்கிறதுக்கு உண்டானது அல்லது கோவில் வழிபாடுகள் செய்வதற்கு உண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். வெளியூர் வெளிநாடு பயணங்கள் போயிட்டு வர்றது இது எல்லாத்தையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து துலாத்துக்கு பதினாலாம் தேதிக்கு முன்னாடி என்ன செய்யணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கேன். பதினஞ்சு பதினாறாம் தேதிக்கு மேல என்ன பண்ணணும், ஏன்னா எல்லா கிரகங்களும் மாறுறதுனால தனித்தனியா நான் வந்து உங்களுக்கு டேபிள் மாதிரி போட்டு கொடுத்துருக்கேன். இது இதுபடி கொஞ்சம் செயல்படுத்தும் பொழுது ஓரளவுக்கு நன்மைகளை பெறலாம் அப்படிங்கிறத முற்றிலும் உண்மையான ஒரு விஷயம். ஆஹ் இது எல்லாமே உங்க ஜாதக ரீதியாகவும் தசாபுத்திகள் ரீதியாகவும் கிரகங்கள் ரீதியாகவும் நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் மாறுபடலாம். எல்லா கிரகங்களுமே விதிகளுக்கு உட்பட்டவை அப்படிங்கிறது இந்த பதிவுல நான் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம்.